ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வருகிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு இபாதத்தை கொண்டு வந்திருக்கோம். ஒரு மூன்று விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பிரத்யேகமாக குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு ஆயத்தை பத்தி பார்க்க போறோம். அடுத்தது இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வை அழைத்து சாட்சி கூறக்கூடிய ஒரு கலிமாவை பார்க்க போறோம். மூன்றாவதாக பாத்தீங்கன்னா தேவைகளை வந்து மின்னல் வேகத்துல கபூல் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு இஸ்மையை பார்க்க போறோம். இந்த மூன்றையுமே வந்து இன்னைக்கு என்ன பண்ண போறோம், நம்ம பார்க்க போறோம். பார்க்கறது மட்டும் இல்ல, அதனுடைய சிறப்பு என்னன்னு தெரிஞ்சு கையோட 27 முறை நம்ம ஓதிக்கொள்ள போறோம். ஏன்னா வந்து இதை வந்து நீங்க இந்த ஒரு அமலை நம்ம எதுக்காக செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய தேவைகள் உடனுக்குடனாக நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு என்ன ஆகும், தேவைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ஒரு அமலை செய்து பாருங்க. அல்லாஹுடைய உதவி, வெற்றி, அதற்கான ஒரு வழிகாட்டல்னு சொல்லி எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்ப நம்மளுடைய தேவைகள் எதெல்லாம் வந்து இப்ப நிறைவேறாம இருக்கோ, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் இப்ப தேவைப்பட்டுட்டு இருக்குன்னா, நாம இந்த அமலை செய்து கொண்டு நாம அந்த தேவையை கேட்டோம்னா அல்லாஹு உடனடியாக அந்த ஒரு காரியத்துல நமக்கு என்ன பண்ணுவான், உதவி புரிவான். நம்மளுடைய காரியங்களும் வந்து வெற்றியில போய் முடியும். இப்ப நம்ம ஒவ்வொன்னா பார்த்துட்டு கையோட ஓதிக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம ஒவ்வொன்னா ஓதலாம். அதுல முதல் ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்ம குர்ஆன்ல வரக்கூடிய, அதாவது சூரா ஹூதுல வரக்கூடிய 88வது வசனத்தை நம்ம ஓத போறோம். இந்த வசனத்துடைய சிறப்பே பாத்தீங்கன்னா இதனுடைய அர்த்தமே என்னன்னா, நான் உதவி பெறுவது அல்லாஹுவை கொண்டே தவிர வேறில்லை, அவனிடமே நான் பொறுப்பு கொடுத்திருக்கிறேன், இன்னும் அவனிடமே நான் மீளுகிறேன்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்விடத்துலதான் என்னுடைய எல்லா காரியத்தையும் ஒப்படைச்சிருக்கேன். அவன்கிட்ட நான் வந்து என்ன பண்றேன், உதவியும் வெற்றியும் எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கேன். எல்லாத்துலயுமே நான் அவன்கிட்ட தான் சார்ந்திருப்பேன், அவன்கிட்ட தான் திரும்பி போவேன்னு சொல்லக்கூடிய அர்த்தம் கொண்ட ஒரு ஆயத்து இது. ரொம்ப பிரத்யேகமான ஆயத்து. எல்லா வித தேவைகளுக்கும் அவசரங்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுப்பதற்கும் ரொம்பவே வந்து பலன் மிக்கதாக இருக்கும். முதல்ல இந்த ஆயத்தை வந்து 27 முறை நம்ம ஓதிக்கொள்ளணும். ரொம்ப சின்ன ஆயத்து தான், ஈஸியா ஓதிடலாம். என்னோடு சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு.
வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. இப்ப முதல் ஒண்ணு முடிச்சிட்டோம். அடுத்தது இரண்டாவதாக நம்ம என்ன ஓத போறோம்னு பாத்தீங்கன்னா, யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலிமாவை ஓதுறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை அழைக்கிறோம். இன்னும் அல்லாஹுவை தவிர நம்ம வேற யாரையும் வந்து வணங்க மாட்டோம். நபியை வந்து நம்ம வந்து தூதராக ஏத்திருக்கிறோம், அவர்களை நம்ம பின்பற்றுவோம்னு சொல்லி நம்ம சாட்சி பகர்றோம். இந்த கலிமாக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதுல ஒரு பெரும் புகழ்பெற்ற சிறப்புன்னு பாத்தீங்கன்னா 7 வானங்கள் பூமியை கூட மிகைக்கக்கூடியதாக இந்த ஒரு களிமா நமக்கு இருக்கு. இந்த களிமாவின் காரணமாகவே நம்மளுடைய தேவைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மறுக்கப்படாமல் கபுலாகும். இப்ப இதை 27 முறை ஓதிக்கலாம். இது ரொம்ப சின்னதுதான். யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லா. யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லா.
யா ரப்பனா லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மூன்றாவதாக கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம வந்து இரண்டு இஸ்முகளை நம்ம சேர்த்து ஓத போறோம். யா முஜீபு, யா ரஹ்மான். யா முஜீபுனா துவாவை ஏற்பவன், யா ரஹ்மான்னா அருள் புரிபவன் அர்த்தம். அப்ப இரண்டையும் சேர்த்து நீங்க 27 முறை கடைசியாக நம்ம ஓதி முடிக்கணும். யா முஜீபு யா ரஹ்மான், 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 யா முஜீபு யா ரஹ்மான்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம மூன்றையுமே ஓதி முடித்து விட்டு உங்களுடைய தேவையை அல்லாஹ்விடத்துல மனதார வந்து கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் வந்து உங்களுடைய ஹாஜத்துக்களை அப்படியே நிறைவேற்றுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து நம்ம செய்து வந்து கொண்டிருக்கிறோம். வெறும் ஒரு 10 நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா காதால கேட்டு கையோடு நம்ம செய்து முடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே உங்களுக்கு பலன் மிக்கதாக இருக்கும். நீங்க தொடர்ந்து வந்து தினமும் பார்த்து வாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.